Hi friends, welcome to support TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th standard new புக்கில் இருக்கிற ஜாகிரஃபி புவியியலில் ஃபஸ்ட் லெசன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். இதில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் குழந்தைங்களுக்கு பேசுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக முக்கியமான பாயிண்ட்ஸ்க்கு வந்துடலாம், லெசனுக்கு வந்துடலாம். அதாவது பெருவெடிப்பு, பிக் பேங் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ஏற்பட்டதன் காரணமாக தான் எண்ணிலடங்கா விண்மீன்களும் வான்பொருட்களும் தோன்றினது. இவை அனைத்தையும் பொதுவாக வச்சு தான் பேரண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனை அண்டம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்க்குற இந்த விண்மீன்கள் மிகவும் தொலைவில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் அளவில் அது ரொம்பவும் பெரியதாக இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அது ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது அளவில் ரொம்ப ரொம்ப பெரியதாக இருக்குது. இப்போது பொதுவாக இந்த அண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் தானே, பாருங்கள், பேரண்டம் என்று அழைக்கப்படுது. அதனை வந்து அண்டம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்கிறோம் தானே. இந்த அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு தான் வந்து அண்டவியல் அப்படின்னு பேர், காஸ்மாலஜி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த காஸ்மாஸ் அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல்லாகும். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு அண்டவியல் என்று பெயர். காஸ்மாஸ் என்பது ஒரு கிரேக்க சொல்லாகும். இப்போ பேரண்டம், இந்த பேரண்டம் அப்படின்னு அழைக்கப்படுறது வந்து மிக பரந்த விண்வெளியாகும். ஒரு மிகப்பெரிய விண்வெளியை தான் பேரண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெருவெடிப்பின் போது தான் இந்த பேரண்டம் உருவானதாக பல வானியல் அறிஞர்கள் வந்து நம்புறாங்க. இதை தான் மற்றவங்களுக்கும் சொல்கிறாங்க. இந்த பேரண்டமானது கோடிக்கணக்கான விண்மீன் திரள் மண்டலங்கள், அப்புறம் விண்மீன்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், அப்புறம் சின்ன சின்ன கோள்கள், அப்புறம் விண்கற்கள், அப்புறம் அந்த துணைக்கோள்கள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த பேரண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெருவெடிப்புன்னு பார்த்தா 15 பில்லியன். ஓகேங்களா? இந்த பேரண்டம் பாருங்க எப்படி பிரிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பேரண்டம், சூரிய குடும்பம், துணைக்கோள்கள். இப்போ இந்த பேரண்டம் அப்படிங்கிறது விண்மீன் திரள் மண்டலம்னும், கோள்கள் வந்து துணைக்கோள்களாகவும் பிரிக்கப்படுது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது ஈர்ப்பு விசையால ஒன்றா பிணைக்கப்பட்டிருக்கும் நட்சத்திரங்களுடைய தொகுப்பு தான். ஓகேங்களா? விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது ஈர்ப்பு விசையால நிறைய நட்சத்திரங்கள் எல்லாம் பிணைக்கப்பட்டிருக்கு, தொகுப்பா இருக்கு, அதை தான் சொல்றாங்க. வான்வெளியில வந்து விண்மீன் திரள் மண்டலங்கள் வந்து சிதறி இருக்கு, குழு குழுவா இருக்கு. இது வந்து பெருவெடிப்பு நிகழ்வுக்கு பின்னாடி 5 பில்லியன் வருடங்களுக்கு பின்னாடி தான் அந்த பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிறது உருவானது. இப்போ நமது சூரிய குடும்பம் வந்து பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்துல தான் காணப்படுது. இப்போ ஆண்ட்ரமேடா அப்படிங்கிறது வந்து இந்த விண்மீன் திரள் மண்டலம் மற்றும் மெக்கலனிக் கிளவுட்ஸ் அப்படிங்கிற விண்மீன் திரள் மண்டலம் ஆகியன வந்து இந்த புவிக்கு அருகில, பூமிக்கு அருகில காணப்படுற ஒரு விண்மீன் திரள் மண்டலங்கள் தான். ஓகேங்களா? என்னென்ன பூமிக்கு அடியில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ரமேடா விண்மீன் திரள் மண்டலம் மற்றும் மெக்கலனிக் கிளவுட்ஸ், அப்புறம் விண்மீன் திரள் மண்டலம், இது எல்லாமே பூமிக்கு அருகில காணப்படுதுன்னு சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்குது. பொதுவாகவே இப்போ ஒரு ஒளி ஆண்டு, ஒளி அப்படின்னா லைட்டு, ஒரு ஒளி ஆண்டு அப்படிங்கிறது ஓர் ஆண்டில் பயணிக்கக்கூடிய ஒரு தொலைவு.
ஓகேங்களா? ஒளியினுடைய திசை வேகம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது போகிற வேகம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கிலோமீட்டர். ஆனால் ஒளி, அதாவது சவுண்டு, இந்த ஒளிக்கும் இந்த ஒளிக்கும் வித்தியாசம் இருக்குது. மொதல் இருக்கிற ஒளி வந்து லைட் வெளிச்சம், அடுத்து இந்த ஒளி வந்து சவுண்டு. இந்த ஒளியானது வந்து வினாடிக்கு 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்குது. அப்போது சவுண்டை விட லைட்டு தான் வேகமாக பயணிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னடா இது சூரிய குடும்பம் சூரிய குடும்பம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறேன். சூரிய குடும்பம் அப்படிங்கிறது சோலார் அப்படிங்கிற ஒரு பதத்துலேருந்து, அதாவது சூரிய கடவுள் அப்படின்னு இதுக்கு பொருள்படும். சோல் என்ற லத்தீன் வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது தான் இந்த சூரிய குடும்பம். இது வந்து சுமார் 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பே உருவானதா நம்பப்படுது. 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பே. சூரியனில் வந்து 8 கோள்கள், குருளை கோள்கள், அப்புறம் துணைக்கோள், வால் நட்சத்திரம், சிறு சிறு கோள்கள், விண்கற்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் இந்த சூரிய குடும்பம்னு அழைக்கப்படுது. இது வந்து ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டு ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இப்போ சூரியன் அப்படிங்கிறது வந்து இந்த சூரிய குடும்பத்தினுடைய மையத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் வந்து இந்த சூரியன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வான் பொருட்களும் சூரியனை வந்து சுற்றி வருது. இப்போ இந்த கோள்கள், அப்புறம் வால் நட்சத்திரம், அந்த மாதிரிலாம் நிறைய சொன்னதானே. பொதுவாக இந்த பொருட்கள் எல்லாமே வந்து சூரியனை வந்து சுற்றி வருது. சூரியன் வந்து சூரியன் குடும்பத்தினுடைய மொத்த நிறையில, அதாவது எடையில 99.8% இருக்காமா. சூரிய குடும்பத்தினுடைய மொத்த நிறையில வந்து சூரியனுடைய நிறம் வந்து 99.8% இருக்கு. இப்போ சூரியனும் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற வெப்பமான வாயுக்களால் ஆனது தான் இந்த சூரியன். அப்போ சூரியன் எந்த வாயுவால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீலியமும் ஹைட்ரஜனும். இப்போ சூரியன் வந்து தானே ஒளியை உமிழக்கூடிய தன்மை பெற்றது. ஒளிங்கிறது என்ன சொன்னால் வெளிச்சம், தானே ஒளிரக்கூடியது, வேற எங்கிருந்து ஒளியை பெற்று அது ஒளியக்கூடியது கிடையாது. சூரியன் வந்து ஒரு விண்மீன் அப்படின்னு அழைக்கப்படுது. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 6000 டிகிரி செல்சியஸ். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை வந்து 6000 டிகிரி செல்சியஸ். சூரிய குடும்பத்தினுடைய அனைத்து கோள்களுக்கும் வெப்பத்தையும் ஒளியையும், அதாவது ஹீட்டையும் லைட் வெளிச்சம், அந்த வெளிச்சத்தையும் வந்து சூரியன் தான் கொடுக்குது. அதனுடைய வெப்பநிலை வந்து பூமியை வந்தடைகிறதுக்கு 8.3 நிமிடங்கள் ஆகுது. ஓகேங்களா? அதனுடைய வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சம் பூமியை வந்தடைகிறதுக்கு 8.3 நிமிடங்கள் ஆகின்றது. இது கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ கற்பனை செஞ்சு பாருங்களேன், சூரியன் வந்து 1.3 மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடிய வகையில் மிகப்பெரியதாக இருக்கு. அதாவது இந்த சூரியன் எவ்வளோ பெருசு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. பூமி மாதிரி 1.3 மில்லியன் பூமியை வந்து சூரியனுக்கு உள்ளே போட்டு வைக்கலாமா, அவ்வளோ பெருசாமா அந்த சூரியன், அதை தான் சொல்கிறாங்க. இப்போ கோள்கள், சூரியனுக்கு அடுத்து நம்ம பார்க்கறது கோள்கள் தான். கோள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வருபவர் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் கோள்னு அழைக்கப்படுது. சூரிய குடும்பத்தில் மொத்தம் 8 கோள்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 9 கோள்கள் இருந்தது. ஒரு கோள் வந்து தன்னுடைய தகுதியை இழந்துருச்சு. ஏன்னா தன்னுடைய சுற்றுவட்ட பாதையிலேருந்து அது விலகினதுனால கோள்ங்கிற அந்தஸ்து அது இழந்துருச்சு. பின்னாடி பார்க்கலாம். அப்போ கோள்கள் வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கோள்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த 8 கோள்கள் வந்து இது ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு. இப்போ கோள்களுடைய வரிசையை நினைவில் வச்சுக்கிறதுக்காக இவங்களே ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருக்காங்க பாருங்க. புதுவெள்ளம் புவியில் செலுத்தினால் விவாதமும் சண்டையும் யுத்தமும் நெருங்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா புதனையும் வெள்ளியையும் பூஜை செய்து செவ்வாய் விரதம் இருந்தால், செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் சங்கடமும் யுகமும் நெருங்காது. புதனையும் வெள்ளியையும் பூஜை செய்து செவ்வாய் விரதம் இருந்தால் சங்கடமும் யுகமும் நெருங்காது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்னென்ன இருக்குன்னு பாருங்க. புதனையும் வெள்ளியையும் அப்படிங்கிறது வந்து புதன் வெள்ளி, பூஜை செய்து அப்படிங்கிறது வந்து புவி, செவ்வாய் விரதம், செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வாய்க்கோள், விரதங்கிறது வியாழன் கோள், சங்கடமும் யுகமும் அப்படிங்கிறது வந்து சனி யுரேனஸ், நெருங்காதுங்கிறது நெப்டியூன் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளி யுரேனஸ் இந்த கோள்களை தவிர பிற கோள்கள் எல்லாமே வந்து எதிர்கடிகாரத்திற்கு, அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றி வருது. இப்போ வெள்ளியையும் யுரேனஸையும் விட்டுருங்க, அந்த மற்ற கோள்கள் எல்லாம் மேகின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி சுற்றுது? மேகியாக சுற்றுது. வெள்ளியையும் யுரேனஸ் தவிர மற்ற கோள்கள் எல்லாம் மேகி அப்படின்னா மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றி வருது. இவ்வாறு கோள்கள் சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையை தான் வந்து சுற்றுப்பாதை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இப்போ கோள்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்தும் தத்தமது பாதையை விட்டு விலகாம சூரியனை சுற்றி வர்றதுனால சூரியனுடைய ஈர்ப்பு விசை காரணமாகும். இது எல்லாமே தன்னுடைய பாதையிலேயே சுற்றி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இது ஈர்ப்பு விசை தான். இப்போ சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற 4 கோள்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி. புதனையும் வெள்ளியையும் பூஜை செய்து செவ்வாய், நான் சொன்னேன் அப்போ செவ்வாய் வரைக்குமே வந்து இந்த 4 கோள்களுமே வந்து உட்புற கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. உட்புற கோள்கள் அல்லது புவி நிகர் கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ உட்புற கோள்கள் அப்படின்னா எதுன்னு சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா புவி நிகர் கோள்கள் என அழைக்கப்படும் கோள் எதுன்னு சொல்லி கேட்டாங்கனாலும் புதன், வெள்ளி, புவி, செவ்வாய் அப்படிங்கிறதான். இது வந்து பாறைகளால் ஆனது. இந்த கோள்கள் அளவில் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். மேற்பரப்பில் வந்து மலை, எரிமலை, தரைக்குழிவு பள்ளம் இதெல்லாமே இதில் காணப்படுது. சூரிய குடும்பத்தில் இருக்கிற கடைசி 4 கோள்களும் வந்து வியாழன், சனி, யுரேனஸ், அப்புறம் நெப்டியூன், இது எல்லாமே வெளிப்புற கோள்கள் அழைக்கப்படுது. நான் அந்த ஷார்ட்கட் சொன்னதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உட்புற கோள்களையும் வெளிப்புற கோள்களையும் உங்களுக்கு ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்குது, உள்ளே தான் புவி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது வியாழ நிகர்கோள்னு அழைக்கப்படுது. இந்த கோள்கள் வந்து வாயுக்களால் நிரம்பி காணப்படுறதுனால வளிமக்கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ செவ்வாய், வியாழன் கோள்களுக்கு இடையே சிறு கோள் மண்டலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்த பாக்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். பண்டைய தமிழர்கள் வந்து சூரியன் மற்றும் பிற கோள்களை பற்றி அறிஞ்சிருந்தாங்க. அதனால தான் சங்க இலக்கியங்கள் வாயில நமக்கு புலனாகுது. ஏன்னா பல கோள்களை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணமாக சிறுபனாற்றுப்படையில் காணப்படும் வால்நிற விசும்பின் கோள், விசும்புனா வானம், விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ வால்நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சிறுபனாற்றுப்படையில இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, ஒரு பாட்டினுடைய லைன் கொடுத்துருக்காங்க. நிறைய சான்சஸ் இருக்குது கேட்கறதுக்கு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து முதல் கோள் என்னது? புதன் தானே. இப்போ புதன் கோளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கோள். இப்போ பாருங்கள், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படி பிடிக்கலைன்னா கூட நீங்கள் அன்லைக் பண்ணிங்கன்னா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு அது ரொம்பவே எனக்கு ரொம்பவே வந்து ஒரு என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. இப்போ புதன் அப்படிங்கிறது தான் மிக அருகில் இருக்கிற ஒரு கோள். ஓகேங்களா? சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது புதன் தான். இது மற்ற கோள்களை விட மிகவும் சிறியதாக இருக்கும். இந்த கோள் வந்து ரோமானிய கடவுள்களான கடவுளுடைய தூதுவரான மெர்க்குரி அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. அப்போ மெர்க்குரின்னு அழைக்கப்படுற கோள் எது? புதன் தான். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது? அதுவும் புதன் தான். அப்போ மிகவும் சிறிய கோள் எது? இதுவும் புதன் தான். இப்போ நான் கேட்டது எல்லாமே கேள்வியாக உங்களுக்கு கேட்கப்படலாம். இந்த கோள் பார்த்தீங்கன்னா நீரோ வாயுக்களோ இந்த கோளில் கிடையாது. இந்த கோளில் வந்து வளிமண்டலமும் கிடையாது. இந்த வளிமண்டலம் இல்லாததுனால தான் பகல் பொழுதிலும் அதிக வெப்பநிலையும் இரவு நேரத்தில் கடும் குளிரும். பகல் ஃபுல்லாக பயங்கரமாக வெயிலாக இருக்கும், நைட் நேரத்தில் ரொம்ப குளிராக இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. மேலும் இதன் கோளுக்கு துணைக்கோள்களும் கிடையாது. புதன் கோளுக்கு துணைக்கோள்கள் கிடையாது. நெக்ஸ்ட், அதிகாலை பொழுதிலும் அந்தி பொழுதிலும் புதன் கோளை வந்து நம்ம வெறும் கண்களால் காண முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்த கோள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி. வெள்ளி அப்படிங்கிறது வெப்பமான கோள். வே வே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வெள்ளி வந்து சூரியன்கிட்ட இருந்து ரெண்டாவது அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் புதன் சொன்னோமா, அடுத்து சூரியன், அடுத்தது வந்து வெள்ளி தான் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கு. புவியை போன்றே வந்து ஒத்த அளவு உள்ளதுனால, பூமியை மாதிரி இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால பூமியும் வெள்ளியும் இரட்டை கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனுடைய சுழலுதல் காலம் வந்து மற்ற கோள்களை காட்டிலும் அதிகமாக இருக்குது. தன்னைத்தானே வெள்ளி வந்து சுற்றி கொள்ள 243 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. ஓகேங்களா? யுரேனஸை போன்ற இந்த கோளும் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. நான் என்ன சொன்னேன்? வெள்ளியும் யுரேனஸை தவிர மற்ற கோள்கள் எல்லாமே வந்து மேகி மேற்கிலிருந்து கிழக்காக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னா, அதுக்கு ஆப்போசிட் இது கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது, கடிகார சுற்றுல சுற்றுது. மற்ற கோள்களை காட்டிலும் மிகவும் மெதுவாக சுழலுது. இது புதன் கோளை போன்றே வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் கிடையாது. புதனுக்கும் துணைக்கோள் கிடையாது, வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் கிடையாது. அன்பு மற்றும் அழகை குறிக்கும் ரோமானிய கடவுளான வீனஸ் என்ற பெயரால் இந்த கோள் அழைக்கப்படுது. காலை மாலை விண்ணில் காணப்படுறதுனால இது விடிவெள்ளின்னு அழைக்கப்படுது. புதனும் காலையிலையும் மாலையும் காணப்படுது, ஆனால் அதுக்கு சிறப்பு பெயர் சொல்லலை. ஆனால் இதுக்கு வந்து விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூரியனிடமிருந்து மூன்றாவது அமைந்துள்ள கோள் தான் வந்து பூமி. இது வந்து ஐந்தாவது பெரிய கோளாக இருக்கு. ஓகேங்களா? அடுத்து இந்த பூமியோட மேற்பரப்பானது 4ல் 3 பகுதி வந்து நீரால் சூழப்பட்டிருக்கு. அதனால இதை நீலக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. நீர்க்கோள் அல்லது நீலக்கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து ரோமானிய மற்றும் கிரேக்க கடவுள்களுடைய பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் வந்து பூமி தான். நம்ம பாருங்க, இப்போ பார்க்க போகிற அந்த 8 கோள்கள்லையுமே 7 கோள்கள் வந்து ரோமானிய கிரேக்க கடவுள்களுடைய பெயரால தான் அழைக்கப்படும். ஆனால் பூமி மட்டும்தான் வந்து கிரேக்க கடவுள் ரோமானிய கடவுள்களுடைய பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோளாக இருக்குது. இப்போ புவியினுடைய துருவ விட்டம் பார்த்தீங்கன்னா 12,714 கிலோமீட்டர். நிலநடுக்கோட்டு விட்டம்னு பார்த்தீங்கன்னா 12,756 கிலோமீட்டர். புவி சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருது. இது கேட்கலாம், புவி சூரியனை வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறதுன்னு பார்த்தாங்கன்னா 30 கிலோமீட்டர். ஒரு மாதம் சுற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் சுற்ற வேண்டியது சுற்றுது சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் 30 நாள். இந்த கோளில் வந்து நிலம், நீர் மற்றும் வளிமண்டலம் காணப்படுது. இதனால தான் உயிரினங்கள் வாழ தகுதியான சூழல் வந்து இங்கே பாருங்க, நிலமும் இருக்குது, நீரும் இருக்குது, அப்புறம் வளிமண்டலம் காற்றும் இருக்குது. இது வாழ தகுதியா, இதனால தான் இது வந்து உயிர்கோளம்னு சொல்லுவோம். புவியினுடைய ஒரே துணைக்கோள் பூமிக்கு மட்டும்தான் இப்போ துணைக்கோள் சொல்லியிருக்கிறோம். இதனுடைய துணைக்கோள் பார்த்தீங்க அப்படின்னா நிலவு. இப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே இருக்கிற தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 மில்லியன் கிலோமீட்டர். மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைகிறதுக்கு 21 வருடங்கள் ஆகுமா. பாருங்க, 800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வானூர்தி சூரியனை போய் அடையணும் அப்படின்னா அதுக்கு 21 வருஷம் ஆகுமாமா. ஓகேங்களா? அப்போ 150 மில்லியன் கிலோமீட்டராக இருக்குது. அடுத்தது செவ்வாய். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? புதன் பார்த்துட்டோம், வெள்ளி பார்த்துட்டோம், பூமியும் பார்த்துட்டோம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது செந்நிறக்கோள், வெள்ளிங்கிறது வெப்பமான கோள். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தோம் தானே. இப்போ நெக்ஸ்ட்டு சூரியன் கிட்ட இருந்து நான்காவதாக காணப்படுற கோள் தான் வந்து இந்த செவ்வாய் கோள்.
புதனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சிறிய கோள். ஃபர்ஸ்ட் புதன் ரொம்ப சிறிய கோள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து செவ்வாய் தான் ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ் அப்படிங்கிற பெயரால் இது அழைக்கப்படுது. ஓகேங்களா? போர்க்கடவுள்னாவே ரத்தம் சிந்துவாங்க தானே, அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். இதனுடைய மேற்பரப்பில் வந்து இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால தான் இது செந்நிறமாக தோற்றமளிக்குது. செவ்வாய் வந்து சிவந்த கோள் என்றும் அழைக்கப்படுது. அப்போ இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால செந்நிறமாக இது தோற்றமளிக்குது. இது சிவந்த கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோளினுடைய வளிமண்டலம் மிகவும் மெல்லியதாக இருக்கும். இதனுடைய துருவ பகுதிகளில் புவியை போன்ற பனியுறை காணப்படுது. இந்த கோளமானது போபாஸ் அப்புறம் டீமஸ் அப்படிங்கிற இரண்டு துணைக்கோள்களை கொண்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏற்கனவே என்னது பூமிக்கு ஒரு துணைக்கோள் இருக்குன்னு சொன்னோம். எது? நிலவு தான் பூமியினுடைய துணைக்கோள் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னோம் தானே. பாருங்க, புவியின் ஒரே துணைக்கோள் நிலவு. அதே மாதிரி இப்போ செவ்வாய்க்கு தான் நம்ம துணைக்கோள் பார்க்குறோம். போபஸ் அப்புறம் டீமஸ் அப்படிங்கிற ரெண்டு. போப்பா உன் டீல் எனக்கு வேண்டாம், போப்பா உன்னுடைய டீல் எனக்கு வேண்டாம், செவ்வாய்க்கிழமை அது மாதிரி நீ எனக்கு டீல் பண்ணாத போப்பா அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த செவ்வாய்க்கோளை ஆராய்வதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ வந்து செவ்வாய்க்கோளுடைய வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராயறதுக்காக இந்த டேட் ரொம்ப முக்கியம், 24/9/2014 அன்று மங்கள்யான் அப்படிங்கிற விண்கலத்தை அனுப்புகிறாங்க. இதனால தான் இந்தியா செவ்வாய்க்கோளினை ஆராயும் நாடுகளுடைய பட்டியலில் ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அப்புறம் நாசா ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அடுத்தபடியாக 4ஆம் இடத்துல வந்து இருக்காமா. எது? இந்தியா. அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இடம் என்ன? ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் 1, நாசா வந்து இரண்டாவது இடம், ஐரோப்பிய விண்வெளி வந்து மூன்றாவது இடம், நான்காவது இடத்துல வந்து இந்தியா இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், இப்போ இதை சுற்றி வர்றதுக்குங்க பாருங்க, ஆராய்வதற்காக வந்து சுற்றி வரும் களங்களும் ஆர்பிட்டர்ஸும் தரை ரோவர்ஸ் அப்படிங்கிறது ஊர்திகளும் அனுப்பப்பட்டிருக்காமா. அதை நம்ம இங்கே சந்திராயன் சொல்லி பார்த்தோம் தானே, அதாவது மங்கள்யான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சாரி தப்பாக சொல்லிட்டேன். மங்கள்யான் 24/9/2014 அன்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ சூரிய குடும்பத்தினுடைய மிகப்பெரிய கோள் வியாழன் அப்படிங்கிறது பெருங்கோள். சூரிய குடும்பத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோள் தான் வியாழன். சூரியன்கிட்ட இருந்து 5வது கோளாக அமைஞ்சிருக்கு. இது ரோமானியர்களின் முதன்மை கடவுளான ஜூபிட்டர் பெயரால் அழைக்கப்படுது. நிலா மற்றும் வெள்ளி கோளுக்கு அடுத்தபடியாக பிரகாசமாக, நிலவுக்கும் வெள்ளிக்கும் அடுத்து பிரகாசமாக இருக்கிறது வந்து இதுதான் வியாழன் தான். விண்ணில் தெரிவது வியாழன் தான். இந்த கோள் வந்து தன்னுடைய அச்சில் மிகவும் வேகமாக சுழலக்கூடியது. அப்போ மிகவும் வேகமாக சுழலக்கூடிய கோள் எது? வியாழன். சூரியனை போன்ற இதன் வளிமண்டலத்திலையும் ஹைட்ரஜனும் ஹீலியம் வாயுக்களும் மிகுந்து காணப்படுது. மிக அதிகமான துளைகோள்களை கொண்டுள்ளது இதுதான். ஐயோ கனிமேடு வேணும், கேலி பண்ணாத. ஐயோ I are you கேனிக்கே, இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக அந்த வேர்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஐயோ, ஐயோங்கிறது ஐயோ, கணிக்கே, ஓகேங்களா? ஷார்ட்டாக அப்படி ஏதாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது ஞாபகத்துக்கு வரும். அதிகமான துணைக்கோள்களை கொண்ட ஒரே கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வியாழன் தான். ஐயோ யூ கணிக்கே அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பேசுகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வளையங்கள் கொண்ட கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா அது சனிதான். சூரிய குடும்பத்தினுடைய இரண்டாவது பெரிய கோள். முதல் பெரிய கோள் எது? வியாழன். இரண்டாவது பெரிய கோள் சனி. இது சூரியன் கிட்ட இருந்து ஆறாவது கோளா அமைந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரோமானிய வேளாண்மை கடவுளுடைய பெயரால் வந்து சாட்டன் இது அழைக்கப்படுது. ஓகேங்களா? இது வந்து பாறை துகள், பனித்துகள், தூசுக்களால் ஆன பல பெரிய வளையங்கள் வந்து இந்த கோளை சுற்றி வருது. இந்த வியாழன் கோளில் வந்து 67 துணைக்கோள்கள் இருக்குது. இதில் வந்து 62 துணைக்கோள்கள் இருக்குது. வியாழன் கோளை போன்ற அதிக துணைக்கோள்களை கொண்ட இந்த கோளுடைய மிகப்பெரிய துணைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். சனிக்கிழமையானாவே டைட் ஆயிடுவார், ஒர்க்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் சனிக்கிழமைனா. ஏன்னா சண்டே லீவு தானே, அதனால சனிக்கிழமைனாவே எப்போவுமே ஒர்க் எப்படி இருக்கும்? ரொம்ப டைட்டாக இருக்கும். மிகப்பெரிய துணைக்கோள் சனிக்கிழமையானா சனியினுடைய மிகப்பெரிய துணைக்கோள் எது? டைட்டன். சூரிய குடும்பத்தில் காணப்படும் துணைக்கோள்கள்லேயே நைட்ரஜன், மீத்தேன் ஆகிய வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகிற ஒரே துணைக்கோள் வந்து டைட்டன் தான். இந்த சனிக்கோள் வந்து தன் ஈர்ப்பு திறனால நீரை விட குறைவாக இருக்கும். அப்போ இது கொஸ்டின் கேட்கலாம், சனிக்கோளின் தன் ஈர்ப்பு திறன் எதை விட குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீரை விட குறைவாக தன் ஈர்ப்பு திறன் கொண்ட கோள் எதுன்னு கேட்கலாம். அப்போ சனிக்கோள் தான். இந்த யுரேனஸ் யூனாவே எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி வளைஞ்சி இருக்கும். அப்போ உருளும் கோள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வில்லியம் ஹெர்சல் அப்படிங்கிறவர் என்ற வானியல் அறிஞர் வந்து 1781ஆம் ஆண்டு யுரேனஸ் கண்டுபிடிச்சாரு. அதாவது தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னாலும் இந்த யுரேனஸ் தான். இது உருளு கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் இதுதான். இது சூரியன் கிட்ட இருந்து ஏழாவது அமைஞ்சிருக்கு. மீத்தேன் வாயு இந்த கோளில் இருக்கிறதுனால இது பச்சை நிறமாக காணப்படுது. பாருங்க எப்படி இருக்கு, பச்சை நிறமா இருக்கு. இது பச்சை நிறமாக காணப்படுறதுக்கு எது காரணம்? மீத்தேன் வாயு. இது கிரேக்க விண் கடவுள், கிரேக்க கடவுளான எது கிரேக்க கடவுள் எது ரோமானிய கடவுள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேக்க கடவுள் பெயரால் இது அழைக்கப்படுது. வெள்ளிக்கோளை போன்ற இந்த கோளும் தன் அச்சில் கடிகார சுற்றுல சுற்றுது. நான் சொன்னேன் தானே, மேகி அப்படிங்கிறது யுரேனஸ் வெள்ளியை தவிர மற்ற கோள்கள்லாம் மேற்கு கிழக்கா சொல்லுது. இது வந்து கிழக்கு மேற்கா இந்த இரண்டு கோள்கள் மட்டும் சொல்லுது. இதனுடைய அச்சு மிகவும் சாய்ந்து காணப்படுறதுனால தன்னுடைய சுற்றுப்பாதையில உருண்டோடும் போது சூரியனை சுற்றி வர்ற மாதிரி தென்படுது. இது வந்து 27 துணைக்கோள்கள்ல இருக்கு. டைட்டானியா, அப்படியே டைட்டானியா பச்சை பசேன்னு இருக்கு அந்த டைட்டானிக் கப்பல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சனிக்கிழமையான டைட் ஆயிடுவார் அப்படிங்கிறது வந்து எது சொன்னேன்? சனிக்கோள் சொன்னேன்.
ஓகேங்களா? டைட்டன் அப்படிங்கிறது வந்து சனிக்கோள், டைட்டன். டைட்டானியா யா அப்படிங்கிறது வந்து யுரேனஸ். அடுத்தது நெப்டியூன். நெப்டியூன் அப்படின்னாவே நமக்கு வந்து குளிர்ந்த கோள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரிய குடும்பத்தில் 8வது மற்றும் மிக தொலைவில் அமைஞ்சிருக்க கோள் தான் வந்து இந்த நெப்டியூனு. ரோமானிய கடவுளுடைய பெயரை கொண்ட இந்த கோள் வந்து பலத்த காற்று வீசும். இந்த கோளை 14 துணைக்கோள்களை கொண்டிருக்கு. இந்த யுரேனஸ் பார்த்தீங்க அப்படின்னா 27, இது வந்து 14 துணைக்கோள்களை கொண்டிருக்கு. ட்ரைட்டன் பாருங்க, டைட்டன், டைட்டானியா, அப்புறம் ட்ரைட்டன். அந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். நெப்டியூன் வந்து சூரிய குடும்பத்தில் மிக தொலைவில் இருக்கிறதுனால இது மிகவும் குளிர்ந்து காணப்படுது. இந்த கோளில் காணப்படும் நீலம் மற்றும் வெள்ளை நிறமானது யுரேனஸ் கோளில் இருந்து இதை வேறுபடுத்தி காட்டுது. இது பாருங்க ப்ளூ கலரில் இருக்குது, இதுவே உருளும் கோள், இது பச்சை கலரில் இருக்குது. சனிக்கோள் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை கடவுள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அது கலர் கொடுக்கல. இது வந்து நீலம் மற்றும் வெள்ளை நிறமாக காட்சியளிக்குது. யுரேனஸில் இருந்து இது வேறுபடுத்தி காட்டுது. அடுத்தது குறுங்கோள்கள். ஓகே, வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் குறுங்கோள் பார்க்கலாம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிறது வந்து அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.